மக்கள் எல்லாருமே ஆவலாக எதிர்பார்த்து காத்திருந்த சூப்பர் சிங்கர் சீசன் 6ஓட ஃபைனல் வைல்ட் கார்டு ரவுண்டு நேற்று நடந்துச்சுங்க. இதில் யார் ஃபைனலுக்கு போகிற கடைசி போட்டியாளர்னு ஒரே பரபரப்பாக இருந்துச்சுங்க. போட்டியாளர்களும் அவங்களோட திறமையை காட்டி அசத்திட்டாங்க. நடுவர்களுக்கு யாரை செலக்ட் பண்ணுறதுன்னு தெரியாமல் ரொம்பவே கன்ஃபியூஷன் ஆயிட்டாங்க. கடைசியாக இந்த சூப்பர் சிங்கர் சீசன் 6 ஆரம்பித்ததுலேருந்து கடைசி வரைக்கும் தன்னோட சிறப்பான திறமையை வெளிப்படுத்திட்டு வந்த மாளவிகாவை 5வது ஃபைனலிஸ்டாக செலக்ட் பண்ணாங்க. இதனால மாளவிகா ரொம்பவே சந்தோஷமாயிட்டாங்க. மாளவிகா வேற யாரும் இல்லைங்க, பிரபல கர்நாடக இசைக்கலைஞர் ராஜேஷ் வைத்யாவோட மகள் தான் மாளவிகா. அதுக்கப்புறம் நடுவர்கள் இன்னொரு ஷாக் கொடுத்தாங்க. இது வரைக்கும் நடந்த சூப்பர் சிங்கரில் 5 பேரை தான் செலக்ட் பண்ணி ஃபைனலுக்கு அனுப்புவோம். ஆனால் இந்த சூப்பர் சிங்கர் சீசன் 6 நிகழ்ச்சியில் 6 பேரை செலக்ட் பண்ணி ஃபைனலுக்கு அனுப்ப போகிறோன்னு ஒரு அதிர்ச்சி கொடுத்தாங்க. 6வது ஃபைனலிஸ்ட்டாக அனிருத்தை செலக்ட் பண்ணாங்க. இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத அனிருத் சூப்பர் சிங்கர் மேடையில் விழுந்து கும்பிட்டாருங்க. ஆனால் நம்ம எல்லாருக்கும் பிடிச்ச ராஜலட்சுமி ஃபைனலுக்கு வரலையேன்னு ஒரு வருத்தம் இருக்குங்க. ராஜலட்சுமி ஃபைனலுக்கு வராதது காரணம் என்னதான் அவங்க நாட்டுப்புற பாடல்கள் பாடினாலும் மற்ற போட்டியாளர்கள் கூட கம்பேர் பண்ணும்போது அவங்களுக்கு இசை நுணுக்கம் அந்த அளவுக்கு தெரியலன்னு தாங்க சொல்லணும். அதனால தான் அவங்களால ஃபைனலுக்கு வர முடியல. ஆனால் ராஜலட்சுமி ஃபைனலுக்கு வரலனாலும் மக்கள் மனசில் நீங்காத இடம் பிடிச்சிருக்காங்க. எப்படியோ நம்ம சிங்கக்குட்டி செந்தில் கணேஷ் ஃபைனலுக்கு போயிட்டாருங்க. இந்த சூப்பர் சிங்கர் சீசன் 6ஓட ஃபைனல் அடுத்த வாரம் பிரம்மாண்டமாக நடக்க போகுதுங்க. யார் டைட்டிலை வின் பண்ண போறாருன்னு எல்லாரும் ஆவலாக எதிர்பார்த்து காத்துட்ருக்காங்க. யார் டைட்டிலை வின் பண்ணுவாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னு உங்கள் கருத்தை என் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.